முதல் நாளே முப்பது கோடியை தாண்டி இந்த படம் கலெக்ட் பண்ண தமிழ்நாட்டுல அப்படிதான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. இந்த அட்வான்ஸ் புக்கிங் அப்படின்றதே பாத்தீங்கன்னா ஒன்லி மல்டிபிளெக்ஸ் தான் எல்லாரும் புக் பண்ணுவாங்க. ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அட்வான்ஸ் புக்கிங் வரும்போது முப்பது ரூபா நீங்க வந்து புக் my ஷோக்கெல்லாம் கட்டணும். இப்போ பல திரையரங்குகள் எப்படின்னா முன்னாடியே எல்லாரும் பேசிட்டு அந்தந்த தேதியில டிக்கெட் புக் பண்ணுவாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நம்ம ரிஃப்ளெக்ட் ஆகாது, புக் my ஷோல ரிஃப்ளெக்ட் ஆகாது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா ரிஃப்ளெக்ட் ஆகிற வரையுமே பாத்தீங்கன்னா இது வரையும் பத்து கோடி மேல சினி ட்ராக்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல புக் ஆனது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கோடி மேல வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டே எஸ்டிமேட் வந்து முப்பது கோடி மேல இருக்கும். அதாவது டிக்கெட் கவுண்டர் சேலோட சேர்த்து முப்பது கோடின்றது மினிமம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, எல்லாருமே வந்து லீவ் அப்படின்னாலே, அதுவும் படம் ரிலீஸ் ஆகுது, அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகுதுனாலே அவங்க ரசிகர் பத்தி சொல்ல வேணாம். ஸோ முப்பது கோடியை தாண்டி தான் இந்த படம் வந்து முதல் நாள் வசூல் பண்ண போகுது. அது பிறகு பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டேவும் லீவ். இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஐந்து நாட்கள் ஒரு வீக்கெண்ட் வரும்போது இந்த படம் மிகப்பெரிய ஒரு வசூலை தான் பண்ணும். தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த ஐந்து நாட்கள் நூறு கோடி தாண்டன்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதுவரையும் நம்ம வந்து இந்த வருஷம் பார்த்த படங்கள்ல, லாஸ்ட் இயர் இந்த வருஷம் பார்த்த படங்களே முதல் ஐந்து நாட்கள்ல ஒரு நூறு கோடி பண்ண படம்னா இந்த படம் வந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு சாதனை பண்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு.